Welcome back Praveen Maha. So இன்றைக்கி வந்து ஃப்ரைடே ஃப்ரைடே வந்து இன்றைக்கி நாளைக்கு தான் வந்து vinayakar chaturthi வந்து நாளைக்கு தான். ஸோ நாளைக்கு வந்து நாங்கள் ஈவினிங் வந்து கோட் படத்துக்கு போகிறோம். ஸோ அதனால் ஈவினிங் எங்களால் பூஜை பண்ண முடியாது. அண்ட் ஆல்சோ ஈவினிங் சதுர்த்தி திதி முடிஞ்சு போயிடும். பட் இன்றைக்கி ஈவினிங் தான் வந்து சதுர்த்தி திதி இருக்குது. ஸோ that நான் வந்துட்டு இப்போ இருந்து இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டேவாக எடுத்துகிட்டு எப்படி மூணு நாள் வைப்போம்ல நம்ம சிலை வாங்கினா. ஸோ இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டேவாக எடுத்துகிட்டு அப்படி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அப்பா சிலையெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் அப்படி எப்படி நான் என்னென்ன பண்ணுறேன்னு உங்களுக்கு காட்டுறேன்.
விநாயகர் சிலை வந்து வாங்கியாச்சு. குட்டி விநாயகர் சிலை க்ரீன் கலரில். மற்றெல்லாம் திங்ஸ் வாங்கியாச்சு. திரும்ப டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் பண்ணலாம்.
இதுக்கு முன்னாடி ஒரு விநாயகர் வச்சுருக்கோம்ல, ஸோ இந்த விநாயகருக்கு ஃபஸ்ட்டு குளிப்பாட்டி இந்த இடமெல்லாம் கொஞ்சம் அப்படியே வந்து டெக்கரேட் பண்ணலாம். டெய்லி இந்த ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்கனால டெய்லி தண்ணி ஊற்றினாலும் புழுதி வந்துக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இங்கே வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி சாமிக்கு தண்ணியெல்லாம் ஊற்றி அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த இடத்த கொஞ்சம் டெக்கரேட் பண்ணலாம். இங்கே மட்டும் அளவாக சாணி போட்டிருக்கேன். நாங்கள் உள்ளே சாணி போடுறது இல்லை, டாக்ஸ் இருக்கனால லைட்டாக கொஞ்சமாக சாணி போட்டிருக்கேன். முன்னாடியெல்லாம் சாணி போட்டாச்சு. ஸோ ஓகே, நம்ம இந்த விநாயகர் வந்து டெக்கரேட் பண்ணலாம். இங்கெல்லாம் வந்து விநாயகருக்கு தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு ஃபுல்லாக பொட்டெல்லாம் வச்சுட்டேன். நெக்ஸ்ட் ஒரு குட்டியாக ஒரு கோலம் போட்டிருக்கேன் அரிசி மாவில். நெக்ஸ்ட் வந்து ஒரு சின்ன வேட்டி ஒன்று இருக்குது. இந்த கட்டி விடலாமான்னு பார்க்குறேன். இது உள்ளே இருக்கிற சாமி கட்டுறதா இங்கே கட்டுறதான்னு தெரில. ஸோ இங்கேயே கட்ட வேணாம். அந்த சிலை வந்து உள்ளே ரொம்ப சின்னதாக இருக்குது. ஸோ இங்கே கட்டி பார்ப்போம்.
விநாயகர் சதுர்த்தி உளுந்து வடை ரெடியாகி கொண்டிருக்கிறது.
அதில் பார்த்தீங்கன்னா இந்த உளுந்த வடை சூப்பராக வந்திருக்கு. நான் பண்ண உளுந்த வடையிலேயே இந்த உளுந்த வடை. ஏன்னா நான் வந்து உளுந்து ஊற வைக்கும் போதே ஒரு ப ஒரு கிளாஸ்க்கு வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி ஊற போட்டேன். அரிசி மாவு கடைசியில் மிக்ஸ் பண்ணுவோம் இல்லை கொஞ்சம். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் மிக்ஸ் பண்ணிட்டேன். ஊற போட்டுட்டேன் அரிசி உளுந்து கூடயே. அதுக்கப்புறம் நல்லா கிரைண்டரில் போட்டு நல்லா
அரைச்சிட்டேன். கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ட்ராப் தண்ணி விட்டு கிரைண்டரை போட்டு அரைச்சினாலும் நல்லா வெளியே நல்லா கிறிஸ்பாக உள்ளே சாஃப்டாக வந்துருக்கு. நல்லா இருக்குது. நீங்கள் பா நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், வெளியே நல்லா கிறிஸ்பாக இருக்குது அண்ட் வந்து உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது. பார்த்தா தெரியுமான்னு தெரியல, அது பட் எங்களுக்கு தெரியுது நல்லாவே. இங்கே நிறைய பேத்துக்கு வாயில் ஜலம் வருது, ஜலம்.
அப்புறம் சுண்டல் சுண்டல் வறுத்து அப்புறம் சாமிக்கு அலங்காரம் பண்ணி நேற்றுலேருந்து வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. ரொம்ப பாராட்டத்தக்க விஷயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஏன்னா உடம்புக்கு முடியாமல் வேலை செஞ்சுட்ருக்குறாங்க மகாலட்சுமி.
நான் வந்து எந்திரிச்சேன். அதுக்கு இப்போதான் பாராட்டு விழா நடத்துனாங்க நல்லா.
ஆமாம். அப்புறம் இங்கே பாருங்க கொழுக்கட்டை சூடாக,
இந்த உளுந்து வடை தொட்டு பாருங்க.
பாயாசம்,
பாயசம், சுண்டல், பாயசம்,
சுண்டல்.
சுண்டல், அப்புறம் இனிப்பு கொழுக்கட்டை. அப்புறம் வாங்க விநாயகர் காட்டுவாங்க. சாமி கும்பிட்றதுக்கு இன்னொரு கால் மணி நேரம் இருக்குது. நம்ம நல்ல நேரத்தில் தான் சாமி லேட் ஆகி போச்சு.
ஏன்னா வந்து இவங்க எல்லாம் கிளம்புறதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்கெல்லாம் கல்யாணத்துக்கு போகிறாங்க பாருங்க, சாமி கும்பிட்றதுக்கு வரல, கல்யாணத்துக்கு போகிறாங்களாமா.
அது
அதனால அப்போ தான் டைம் ஆச்சு கும்பலன்னா ஒருத்தன் வாட்சங்கன்னு தேடிட்டு இருக்கான். நம்ம எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. வெண்ணெய் கொழுக்கட்டை நே ஆக்சுவலி நேற்றே சொன்னல, நான் வந்து வெ வெள்ளிக்கிழமை சதுர்த்தி ஆரம்பிக்கணும் நேற்று கும்பிட்டோம். இன்னைக்கு வந்து என்ன கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, அப்புறம் வந்து என்ன ஸ்வீட்டு
ஸ்வீட்
இனிப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, உளுந்து வடை,
கொழுக்கட்டை, உளுந்து வடை, அப்புறம்
பாயாசம்,
பாயசம்,
பாயசம், அப்புறம் சுண்டல்,
சுண்டல்.
சுண்டல், அப்புறம் லட்டு,
அப்படி எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். லட்டெல்லாம் வாங்கிட்டோம் கடையில். அப்போ அந்த காஜு கத்திரி வாங்கிட்டு வந்திருக்காரு.
காய்ச்சி கத்திலி.
வழக்கம் போல் அவருக்கு தான், அது வந்து அவருக்கு கேட்டால் விநாயகருக்குன்றவாரு, கிருஷ்ணருக்குன்றவாரு,
அது வந்து அப்பாவுக்கு வாங்கி கொடுத்தாரு.
நான் நான் சின்ன விநாயகர்
எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இது பண்ணுறோம். இன்னைக்கு வந்து இந்த படத்துக்கு போகிறோம், கோட் படத்துக்கு. ஏன் இவ்வளோ சோகமாக சொல்கிறேன்னா, ஆல்ரெடி நாங்கள் ஃபஸ்ட் டே பார்த்துட்டோம் பார்த்துட்டோம் அதுக்கப்புறம் ஆக்சுவலி வந்து அது ஒரு பெரிய கதை.
பார்த்துட்டோம். ம்
என்ன கதை அப்படின்னா, வந்து இவர் வந்து ஃபஸ்ட் டேவே பார்க்கணும்னு சொல்லிட்டு டிக்கெட் புக் பண்ணார். ஆனால் கிடைக்கல. செகண்ட் டே கிடைச்சது. சரி செகண்ட் டே புக் பண்ணிடுவோம்னு செகண்ட் டே புக் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டே கிடைச்சிது. ஆனால் இதுக்கெல்லாம் முன்னாடி நாங்கள் தேர்ட் டே புக் பண்ணி வச்சிருக்கிறோம்.
ம்
இருந்தாலும் இவர் இந்த மாதிரி பண்ணார். அப்புறம் செகண்ட் டேக்கு புக் பண்ணி வச்சாரு. நாங்கள் ஃபஸ்ட் டே பார்த்துட்டோம். செகண்ட் டே வந்துட்டு யாருக்காவது கொடுத்துர்லான்னு சொல்லி கேட்டால் யாருக்கு கொடுத்துட்டீங்களா?
கொடுத்தாரு.
சும்மா கொடு.
ஃப்ரீயாக கொடுத்துட்டாரு.
ம்
அப்புறம் வந்து இப்போ தேர்ட் டே இன்னைக்கு போக போகிறோம் நாங்கள்.
ம்
அவரும் எப்போ கொடுக்கணும் கரெக்டாக ஷோவா.
இன்னைக்கு வந்து நான் ஃபஸ்ட் டைம் கிவ் அவே பண்ணிட்டீங்க.
அது கி அது நான் கி நான் வந்து கிவ் அவே பண்ணிட்டேன் அந்த டிக்கெட்டை. ம்
அப்புறம் வந்து இன்னைக்கு வந்து போகிறோம். அது வந்து கோயம்புத்தூரில் கற்பகம் தியேட்டரில் இன்னைக்கு வந்து போக போகிறோம். ஆனால் எனக்கு உடம்பு ஒத்துழைக்குமான்னு தெரில.
எவ்வளோ மணிக்கு எவ்வளோ மணிக்கு போகிறோம்?
ஸோ அதுக்குள்ளே எனக்கு ரொம்ப உடம்பு ஒரு மாதிரி.
நான் போய் கேண்டீனில் உங்களுக்கு எல்லாம் சாப்பிட்றதுக்கு எல்லாம் வாங்கி தரோம், நிறைய வாங்கி தரோம்.
அந்த கேண்டீன்
ம்
நாங்கள் ஈவினிங் ஷோ போக போகிறோம். ஆனால் வந்து படம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டீங்கன்னா பார்த்துட்டிங்கன்னா சொல்லுங்கள். நாங்கள் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது. உங்களுக்கு இவர் வந்து பிடிக்காது பிடிக்காது நான் அப்படின்னு சொல்லிட்டு மூணு நாளுமே நான் படம் பார்ப்போம் அப்படிங்கிறாரு. கேட்டால் யாருக்கு பிடிக்காது, நான் தளபதி ரசிகர் மன்றத்தில் இருந்தேன்ல ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்றாரு.
யார்
இப்போ வந்து சொல்றாரு மக்களே.
டேய், என்னடா புத்தலாட்டம் அது?
பாருங்க,
பொண்ணு மட்டும் கண்ணை முழிச்சிருக்குது குட்டியா.
கண்ணு முழிச்சிருச்சு, அழகாக இருக்குது கண்ணு, குட்டி கண்ணாக இருக்குது, மகாலட்சுமி கண்ணான் இருக்குது. ம் ஆனால் இது பையன். ம் பையன்.
இது ரொம்ப குறும்பு பண்ணுது. கொஞ்ச நேரம் எங்க கூட கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்குது விளையாடுறதுக்கு. ஏ ஐயோ அமுக்குதுடா கிரிப்பா. ஏ பாரு, அப்படியேங்கப்பா இந்த அமுத்துற இந்த கிரிப்பு அப்படியே டைட்டாக இருக்குது. நல்லா நல்லா புஷ்டியாக தான் இருக்குது. புஷ்டியா புஷ்டியா. நீ விநாயகர் கும்பிட்டியா? நீ வா கும்பிட்டு வா விநாயகர்.
மொத்த குட்டி நான் எடுத்துருவேன்.
இல்ல இது
அதெல்லாம் எடுத்து வந்து எடுத்து வந்து கும்பிட வச்சிரு. White and black. இதுக்கு வந்து கணேசன் வச்சிடலாமா?
ம்
கணேச சதுர்த்தி அன்னைக்கு கணேசன் வச்சிடலாம். கணேஷ் விநாயகர்ல வேற என்ன இருக்கு? விநாயக்.
ஆ விநாயக்.
விநாயக் ஓகேவா?
இது இந்த மாதிரி அம்மாவுக்கு சரி.
ஆ ஆ
விநாயக், இது பேர் வந்து விநாயக்.
விநாயக் விநாயக்
விநாயக் விநாயக் விநாயக். த்ரீ டைம்ஸ் வச்சிட்டோம், பேர் வச்சிட்டோம்.
ம் என்ன நாங்கள்
ஆய் போயிரு போது கொண்டு போய் விட்டுடலாம். எல்லா நாய்க்கும் அப்புறமா பேர் வச்சுக்கலாம்.
வாய் தர, வாய் தர.
பேர் சூட்டுக்கு இது வந்து விநாயகர் சதுர்த்தி, பேர் சூட்டு உள்ள கிடையாது.
பேரு விநாயக், உன் பேரு விநாயக். விநாயக் உன் பேரு. ஐயோ அழகு பிள்ளை.
அப்போ அங்கே இருக்கிறவங்கள அவங்க அம்மா கதறிட்டு இருக்கு காணோம் குட்டியா வச்சுட்டு வா.
அம்மா கிட்ட கொடுத்து வந்துடலாம்.
கூட நான் தான் கொடுத்து போவேன்.
நான் தான் வைப்பேன் தான் நான் தான் வைப்பேன் தான்.
நான் தான் எடுத்துட்டு போவேன்.
சரி விடுங்கடா, கீழே போடுறோம்.
நான் தான்.
அவங்க அப்படியே அரை மணி நேரம் பண்ணிடுவாங்க. நான் போய் சாமி கும்பிட்றேன்.
பிரியும்.
இலை மட்டும் வச்சிருங்க அப்படின்னு. நல்லா உள்ள தள்ளி.